Ranipet low budget Saravanan bus பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா சார் வண்டி. சூப்பரா சார். 2001 5 ரிஜிஸ்டர். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக ரேட்டா. கஸ்டமர் 1.5 ரூபா சொல்கிறாங்க. 1.5 ரூபா போதுனா 1.10 கிடையாது, 1.5 கிடையாது, வெறும் 999 ரூபாய் நான் தர்றேங்க. எல்லாரும் இங்கே பாருங்க. பெட்ரோல் நச்சு பெட்ரோல் செம குவாலிட்டியாக விட்டுறாதீங்க சார். இதை சொல்கிறத விட ஒரு சின்ன ஒரு விஷயம் பாருங்க. பணத்தை வந்து நம்ம சம்பாதிக்கிறது பெருசு கிடையாது சார். பணம் சம்பாரித்து யாராக சொல்லு, ஒரு வியாபாரம் பண்ணுறவங்களா யாராக இருந்தாலும் எடுத்து போய் பணத்தை எடுத்து போயிட்டு சாமி அடிக்க வைக்காதீங்க. தயவுசெய்து சொல்கிறேன் பாருங்கள். ஏன்னா ஒருத்தர் காசு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த காசு எங்கேருந்து வந்து யாருக்கும் தெரிய போகிறதில்ல. அந்த காசை வந்து சாமி கிட்ட எடுத்து வைக்காதீங்க. ஒரு மஞ்சள் ஒரு சிகப்பு கலர் துணியில் வச்சு மடிச்சு, அட போ சார் நான் வர்றது 500 ரூபாய் 1000 ரூபாய் அதை வச்சு நான் என்னத்தை வச்சு நான் மடிச்சு வைக்க போகிறது அதை போய் அப்படின்னுவீங்க. உண்மையாக சொல்கிறேன் சார், கடவுளுக்கிட்ட இருந்து சாமி மட்டும் வைக்கவே வைக்காதீங்க. எனக்கு ஒருத்தர் சொன்னார், அதை நான் ஒன்று சொல்கிறேன், அதான் சொல்கிறேன். இப்போது சொல்கிறேன் எப்போ சொல்கிறேன் பாருங்கள். பணத்தை கண்ணும் கருத்துமாக மதித்து வாழ கற்றுங்க, நம்ம நல்லா இருப்போம். அட்டகாசமாக வண்டி சார், விட்டுறாதீங்க. ஒரு பேங்க் மேனேஜர் வண்டியை இன்னி வரைக்கும் பெயிண்ட் ஆகாத வண்டி, இன்சூரன்ஸ் இருக்குது, எஃப்சி மட்டும் தான் பண்ணணும், விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சொல்லு இருக்கா வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு சார், விட்டுறாதீங்க. செம்மையா சார் வண்டி. லிட்டருக்கு 20 வரும் மைலேஜ். வெறும் 85,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. பெட்ரோல் வண்டி தான். AC, power steering, power window, roof AC, அதாவது சன் ரூப்லாம் இருக்குது. உள்ள வீடியோ இன்ட்ரிலாம் காட்டுறேன் பாருங்க, விட்டுறாதீங்க. இப்போ சொல்கிறேன் எப்போ சொல்கிறேன், பெத்த தாய் தப்புன்னு விட்டுறாதீங்க. அம்மா அப்பா தான் தெய்வமே, அம்மா அப்பா தான் உலகம். என்னைக்கு அம்மா அப்பா விட்டுறாதீங்க. அவங்க நல்லா இருந்தால் நம்ம நல்லா இருப்போம். வணக்கம் சார். பாருங்கள், உள்ள இன்ட்ரி காட்டுறேன் பாருங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது சார் வண்டி. இங்க பாருங்க, தெளிவான பாடி, இன்னும் பெயிண்ட் ஆகாத வண்டி, ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி வண்டி. நீ தான் வந்து இது சூப்பராக இருக்கு வண்டி. 4 டயரு, சஸ்பென்சரு, உள்ள சீட் கவரு, பெட்ரோல் வண்டி தான். யார் அப்படியே 2015 16 மாரி வண்டி ஓட்டுறதுக்கு தெளிவாக ஓடி இருப்பாங்க. AC, power steering, power window. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னாக்கா சன் ரூஃப்னு இருக்குது பாருங்கள். சன் ரூஃப் ஓப்பன் பண்ணுறது இந்த பாருங்கள், ஓப்பன் ஆகுது பாருங்கள். சன் ரூஃப் ஓப்பன் எடுக்கலாம் சார் தாராளமாக. அதெல்லாம் சூப்பராக சார் வண்டி. காற்று சும்மா சில்லுன்னு வரும். இந்த வண்டியில இருந்து அடிஷனல் வண்டி உள்ள சீட்லாம் பாருங்கள், அருமையாக பாருங்கள். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் ஓடுது, 89 90 ஓடி சார். ஏசிலாம் பக்காவாக சார் வண்டி. செட்டு இருக்குது பாருங்கள், பவர் விண்டோ இருக்குது பாருங்கள்.
வண்டி விட்றாதீங்க. வெறும் 99 ரூபாய்க்கு. கஸ்டமர் 1,20,000 தான் கேட்குறாங்க. 2001 மாடல் 5ல் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. இன்சூரன்ஸ் இருக்குது, எஃப்சி மட்டும் பண்ண ஒரு 4000 பண்ணிக்கலாம் சார். வண்டி புது வண்டி எப்படி இருக்கோ அதே மாதிரி சார். இன்னும் பெயிண்ட் ஆகாத வண்டி. இன்ஜின்லாம் டாப்பாக இருக்குது. விட்டுறாதீங்க. வெறும் 99,000, 99,999 ரூபா. சீப் அண்ட் பெஸ்ட்டில் பாருங்கள், சூப்பராக வண்டி. இன்ஜினில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எதுவுமே இல்லை சார். வண்டி ஸ்டார்ட் பண்ணால் அப்படியே மணி மணி மாதிரி சார் இன்ஜின். இன்ஜின் ஆடிங்குது, இன்ஜின் ஆடுறதே தெரியல பாருங்கள். சூப்பராக சார் இன்ஜின். பேட்டரி கிட்டலாம் அருமையாக பாருங்க. பாருங்க, புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எதுவுமே இல்லை பாருங்கள். சூப்பராக பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். சூப்பராக வண்டி பாருங்க. நிமிஷம் வாங்க, நல்லாயிருக்கும், வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி ஆல்டோ பாருங்கள், செம்மையாக சார் வண்டி. 2006 7 ரிஜிஸ்டரு, 2028 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு. வண்டி பாருங்கள், அருமையாக பாருங்கள். அதாவது ஏசி பவர் ஸ்டேரிங்கு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 1 6 1.75 சொல்கிறாங்க. நான் 1,35,000 சொல்லிக்கிறேன். கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். நல்லாயிருக்கும் வண்டி. பொங்கலுக்கு நல்லாயிருக்கும் சார் வண்டி. எடுத்துன்னு போ சார். உள்ள செட்டு சீட்டு, அதே மேலே டிவி, சீட் கவர்லாம் புது சீட் கவரு. 4 பேர் போகிறது ஜம்முன்னு இருக்கும். எடுத்துங்க, விட்றாதீங்க. இன்னும் இது வரைக்கும் பெயிண்ட் ஆகாத வண்டி. ஒரு பெல் எம்ப்ளாயி இது வண்டி. சூப்பராக போகிற வண்டி.
வருவான்லாம் சூப்பராக சார். ஒரு தனியாக வந்து ஒரு வண்டி பார்க்கிங் பண்ணுறதுக்கு ஒரு பர்ச்சேஸ் போக சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஓரமாக பார்க்கிங் பண்ணிட்டு போனால் சின்ன வண்டி நல்லாயிருக்கும். ஒரு 2 பேர் 4 பேர் ஃபேமிலி சூப்பராக இருக்கும். சின்ன ஃபேமிலிக்கு. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 வரும் மைலேஜ். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 84 94 ஓடி சார் வண்டி. இன்ஜின்லாம் சும்மா அப்படியே வெறித்தனமாக இருக்குது சார். இன்ஜின்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குது இன்ஜின்லாம். இந்த புகை அடிக்கிறது, ஆயில் அடிக்கிறது எதுவுமே இருக்காது. இன்ஜின் ஆடுறதே தெரியாது. ஸ்மூத்தாக பாருங்க இன்ஜின், சவுண்டே கிடையாது பாருங்க. விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். ஆள் வரல, அதனால் நானே போட்டுக்கிறேன். என்ன பண்ணுறது, ஆள் கொஞ்சம் வெளியே போயிருக்காரு. விட்றா சார். வெறும் 1,35,000 கேட்குறாங்க. பார்க்கலாம் என்ன பண்ண பேசி தருவாங்க.